அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் மற்றும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. உங்களால் முடிந்த இந்த சேனலுக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனல் வளர்ச்சி அடைவதற்காக. அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் ரெண்டு வசனம் இருபத்தி ஒன்று. மனிதர்களே, நீங்கள் உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனையே வணங்குங்கள், அதனால் நீங்கள் இறையச்சம் உடையவராகலாம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். ஒரு உதாரணம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களையும் உங்களையும் நாங்கள் படைச்சிருக்கிறோம், நீங்கள் வந்து என்னையே வணங்குங்க, நீங்கள் இறையச்ச உடையவர்களாக ஆகலாம், என்னை விட்டுட்டு நீ வேறு யாரையும் வணங்காதீர்கள், எனக்கு நிகராக யாரையும் கொண்டு போகாதீர்கள் அப்படின்னு சொல்கிறான். எல்லா பாவங்களையுமே ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான், ஆனால் ஷிர்கை மட்டும் மன்னிக்க மாட்டான். உங்களை ஒரு உதாரணம், நெருப்பிலிட்டு பொசுக்கப்பட்டாலும் துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் இறைவனுக்கு இணை வைக்காதீர்கள் அப்படிங்கிறத இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களையும் என்னையும் இணை வைக்காதவர்களாக அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது Mansoor Ali Zakariya Thabrak. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.